தமிழ் பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். பெண் ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்திருக்கிறார்கள். எதற்காக கைது செய்தார்கள் என்று சொன்னால், கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி நான்கு பெரும் பணக்காரர்களை இந்த பெண் ஏமாற்றியிருக்கின்றார். முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பகுதியில் ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆயுதங்களுடன் சேர்த்து புலிக்கொடியொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. எனவே அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். செம்மணி வழக்கு இம்மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சாவச்சேரி மருத்துவமனையிலிருந்து ஒரு நல்ல தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் நாமல் ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். தமிழ் பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் நேற்று கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து சிங்கள இனத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். தமிழ் பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவது மிக மிக அரிதாகும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறை இருக்கக்கூடாதுக்காக இன்னும் தெரியல, நேற்று தமிழ் பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து. இவர் வந்து துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார். இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி இவர் துபாய்க்கு போயிருக்கிறார். எப்படி போனார்ன்னு தெரியல, ஏதோ ஒரு வகையில களவா அங்க போயிருக்கிறார். அங்க போயிட்டு கனகாலம் இருக்க முடியாதானே விசா இல்லாமல். அதனால் அவர் நாடு கடத்தப்பட்டு நேற்று கொழும்புக்கு வரைக்குள்ள கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதாள உலக குழு ஆக்களுக்கு வந்து பேர் இருக்கும், பிறகு பேருக்கு முன்னுக்கு ஒரு அடைமொழி ஒன்று இருக்கும். அப்போ இவருக்கும் ஏதாவது அடைமொழி இருக்கான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் எஸ் இருக்குது. முதல்ல வந்து இவருடைய பேர் என்னன்னு பாருங்கோ, ஸ்ரீதரன் நிரஞ்சன். ஸ்ரீதரன் நிரஞ்சன் இதுதான் அவருடைய பேர். அவருடைய அடைமொழி வந்து டிங்கர் என்று சொல்றதாம், டிங்கர். எனவே டிங்கர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பாதாள உலக குழு உறுப்பினர் முப்பத்தி ஆறு வயது. இவருடைய சொந்த இடமே பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்பு, கொழும்பு பதினைந்து பகுதியைச் சேர்ந்தவராம். இவர் வந்து இரண்டு கொலை வழக்குடன் சம்பந்தப்பட்டவராம். அதாவது இவர் நேரடியாக அந்த கொலைகளில் ஈடுபட்டார் என்று இல்லை, அதற்கு உதவி புரிந்தார் என்று சொல்லி இவர் மேல வழக்கு இருக்குது. அப்ப ஏற்கனவே நீதிமன்றத்தில் இந்த வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டு இவருக்கு மேல வழக்கு நடந்தது. அப்ப நீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்ததாம் நாட்டை விட்டு வெளியில போகக்கூடாதுன்னு சொல்லி. அப்படி போடப்பட்டிருந்தும் கூட ஏதோ ஒரு கள்ள முறையை பயன்படுத்தி நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி துபாய்க்கு போயிருப்பார் போல இருக்குது. அப்ப துபாயில தொடர்ந்து வசிக்க முடியாத, விசா இல்லை என்றபடியால அவர் அங்க கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருந்தவர். இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் கொழும்பில் வைத்து. இவர் மட்டும் இல்லாமல் இவருக்கு ஒரு பொஸ் ஒரு ஆள் இருக்காராம். அந்த பொஸ்ஸுக்கு என்ன பேர் என்று சொன்னா கொச்சிக்கடை ஷிரான். கொச்சிக்கடை ஷிரான் என்று சொல்லப்படுற அவரும் ஒரு மோசமான ஆபத்தான ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் தான். மற்றும் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களாம். ரெண்டு பேருமே வந்து போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் தானாம். எனவே இவரை கைது செய்ததன் மூலம் இவருடைய வலையமைப்பில் இருக்கக்கூடிய ஏனையவர்களும் வந்து கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் இவர் உடந்தையாக இருந்த அந்த இரண்டு கொலைகள் சம்பந்தமான மேலதிக தகவல்களும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்று வியாழக்கிழமை இவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார். பெண் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எதற்காக கைது செய்யப்பட்டவா என்று சொன்னா, அவ வந்து நூற்றி அறுபத்தி நான்கு பெரிய வர்த்தகர்களையும் பணக்காரர்களையும் ஏமாற்றி இருக்கிறாவாம். எப்படி ஏமாத்தினவான்னு சொன்னா, இந்த உறுதிகள் இல்லாத காணி இருக்குத்தானே, அந்த காணிகளுக்கு வந்து தான் உறுதி பெற்று தாரன் என்று சொல்லி, அதாவது அரசாங்கத்தினுடைய திட்டம் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி காணி உறுதி இல்லாத ஆட்களுக்கு உறுதி எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு திட்டம் இருக்குது, உரிமை என்று சொல்லி, அந்த திட்டத்துக்கூடாக, அதாவது இந்த உரிமைய திட்டத்துக்கூடாக நான் உங்களுக்கு காணி உறுதி எல்லாம் எடுத்து தரேன்னு சொல்லி ஒவ்வொரு டைம் வந்து ஆறு லட்சம் ரூபா வாங்கியிருக்கிறா. தான் வந்து ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினர் என்று சொல்லி, உண்மையிலேயே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் தானாம். அது மட்டும் இல்லாமல் தான் ஒரு சட்டத்தரணி என்று வர சொல்லியிருக்கிறார். எனவே சட்டத்தரணி வேஷம் போட்டுக்கொண்டு பெரிய பெரிய பணக்காரராக பார்த்து டார்கெட் பண்ணி ஒவ்வொரு டைம் இருந்து ஆறு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவையில வந்து கொழும்புக்கு கூப்பிடுவாவாம். இந்த மோசடிகள் எல்லாமே வந்து பெரும்பாலும் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா கல்முனையிலான நடந்திருக்குது. கல்முனையில் வசிக்கின்ற பெரிய பெரிய பணக்காரர்கள் வர்த்தகர்களை பார்த்து பார்த்து தான் அவ ஏமாத்தி இருக்கிறா. என்ன செய்கிறான்னு சொன்னா கொழும்புக்கு கூப்பிட்டு இருக்கிறார். சில சந்தர்ப்பங்கள்ல வந்து கொழும்புல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஹோட்டல்ல வச்சு சந்திப்பு நடக்குமாம். சில சந்தர்ப்பங்கள்ல வந்து ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமையகம் இருக்குதானே ஸ்ரீகோத்தா, அந்த ஸ்ரீகோத்தா அலுவலகத்துக்கு கூட்டிக் கொண்டு போய் அங்க வச்சு தானே கதைப்பாவாம். அங்க வச்சு தான் கதைச்சு டீல் எல்லாம் பேசி ஆறு லட்சம் ரூபா வாங்கி போடுவாவாம். இதே மாதிரி நூற்றி அறுபத்தி நான்கு வர்த்தகர்களிடமும் பணக்காரர்களிடமும் ஏமாத்தி காசை கறந்திருக்கிறார் இந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண். இப்ப வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் குற்றப்புலனாய்வு பிரிவினரால். அவரும் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட நூறு மில்லியன் ரூபாய்க்கு மேல் மோசடி செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பகுதியில் தோட்டக்காணி ஒன்றில் இருந்து ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அவ்விடத்திலே வந்து புலிக்கொடி ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நேற்று புதன்கிழமை புதுக்குடியிருப்பு பகுதி இருக்கக்கூடிய தேவிபுரம் இருக்குத்தானே, தேவிபுரத்தினுடைய ஆவண்ணா பிரிவு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு. அப்ப அந்த தென்னந்தோப்புல போயிட்டு அந்த அதனுடைய உரிமையாளர் வந்து துப்புரவு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார். அப்படி ஈடுபட்டு கொண்டு கேட்கக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு இடத்துல மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட நிலையில வந்து ஒரு ஆர்பிஜி குண்டொன்று இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு புலிக்கொடியும் இருந்திருக்குது. அப்ப இவர் இதை கண்டுட்டு உடனே ஓடி போய் போலீஸுக்கு வந்து அறிவிச்சிருக்கிறார், இந்த மாதிரி இந்த மாதிரி பொருட்கள் இருக்குன்னு சொல்லி. அதுக்கு பிறகு போலீஸ் உடனடியாக விரைந்து வந்து நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் பிறகு பாதுகாப்பு படையினர் வந்து அந்த இடத்தை வந்து சுற்றி வளைத்து சோதனையெல்லாம் மேற்கொண்டு அந்த குண்டை மீட்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். எனவே முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு தேவிபுரம் ஆவண்ணா பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பில் ஆர்பிஜி குண்டு ஒன்றும் புலிக்கொடி ஒன்றும் மீட்கப்பட்டமை அப்பகுதி மக்களிடையே உணர்வலைகளையும் நினைவலைகளையும் தோற்றுவித்துள்ளது.
பொலித்தீன் ஷாப்பிங் பேக் மீதான புதிய கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட இருக்கின்றன. எப்பயிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்த மாதம் முதலாம் தேதியிலிருந்து, நவம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து இந்த பொலித்தீன் ஷாப்பிங் பேக் இருக்குத்தானே, அதனுடைய பாவனை மீது பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட இருக்கின்றன. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஷாப்பிங் பேக் பாவிக்கிறது வந்து உண்மையிலேயே கூடாது, எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது சுற்றுச்சூழலுக்கும் கூடாது, அது பொதுவாகவே கூடாது. இருந்த போதிலும் கூட அதனுடைய பாவனை வந்து நல்லா குறைக்கப்படணும் என்றதுக்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. அதில் ஒன்று வந்து இனி வந்து அதாவது நவம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து உங்களுக்கு கடைகள்லேயோ சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயோ வந்து இந்த ஷாப்பிங் பேக் வந்து ஃப்ரீயாக கிடைக்காது, இலவசமாக கிடைக்காது. அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவினோம், அதாவது நீங்கள் காசு கொடுக்க வேண்டி இருக்கும். இவ்வளவு காலமும் அது வந்து இலவசமாக நீங்கள் வாங்குற பொருட்களோட சேர்த்து தரப்பட்டது. இனி அப்படி இருக்காது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நீங்கள் வாங்குகின்ற ஷாப்பிங் பேக்கினுடைய அளவை பொறுத்து அந்த நீங்கள் எவ்வளவு காசு கொடுக்கணும்ன்றது வேறுபடும். எனவே நவம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஷாப்பிங் பேக்குகள், பொலித்தீன் ஷாப்பிங் பேக்குகள் இலவசம் இல்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளது. சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையிலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கின்றது. என்னென்னு சொன்னால் நேற்று புதன்கிழமையிலிருந்து சத்திர சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், சாவச்சேரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சத்திர சிகிச்சை கூடம் இருந்த போதிலும் கூட அதற்குரிய நிபுணர்கள் இல்லாமல் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குறைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு நேற்றிலிருந்து சத்திர சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. செம்மணி சித்துப்பாத்தி மயானம் தொடர்பான வழக்கு இம்மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு எதை பற்றினது என்று சொன்னால் அடுத்த தவணை காலம் எப்ப ஏனென்று சொன்னால் ஏற்கனவே இரண்டு கட்டங்களாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்ப மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் எப்ப என்று சொல்லி தீர்மானிக்கத்தானே வேணும். அதுக்காகத்தான் இந்த வழக்கு இடம்பெற்றது. ஆனா என்ன பிரச்சனை சொன்னா மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான நிதி வந்து சேரல, இன்னும் வந்து சேரல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நிதி கிடைக்காததன் காரணமாக இந்த வழக்கு இம்மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதற்குள் நிதி பெரும்பாலும் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே நிதி கிடைத்தவுடன் இம்மாதம் பதிமூன்றாம் தேதி தீர்மானிக்கப்படும் அடுத்த அகழ்வு காலம் எப்பொழுது ஆரம்பிக்கும் என்று சொல்லி எத்தனை நாட்கள் மேற்கொள்ளப்படும் இது போன்ற விவரங்கள் இம்மாதம் பதிமூன்றாம் தேதி தீர்மானிக்கப்படும். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இரண்டு கட்டங்களாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளினுடைய முடிவில் மொத்தமாக இருநூற்றி நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றிலே இருநூற்றி முப்பத்தி ஒன்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. அது மட்டுமில்லாமல் எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட பல்வேறு விதமான சான்று பொருட்களும் அவற்றுடன் சேர்த்து மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது நாமல் ராஜபக்சவை பற்றிய ஒரு கேலி சித்திரம். என்னென்னா நாமல் ராஜபக்ச வந்து கிட்டல சொல்லியிருந்தவர், வடக்கு மக்களை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி சொல்லியிருந்தவர். திடீரென்று அவருக்கு வடக்கு மக்கள் மேல அப்படி என்ன பாசம் என்று தெரியல. எனவே வடக்கு மக்களை காப்பாற்ற வேணும் என்று சொல்லி அரசாங்கத்திடம் கோரிக்கை வச்சிருந்தவர். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா வடக்கு என்று சொல்லி ஒரு பதாகை ஒன்று இருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சாதாரண குடிமகன் பக்கத்துல நிற்கிறார். அப்ப நாமல் ராஜபக்ச சொல்லி கொண்டு வாரார், வடக்கு மக்களை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி. அப்ப அந்த குடிமகன் கேட்கிறார், ஆதரவா அல்லது ஆப்பா என்று சொல்லி, ஆதரவா ஆப்பா என்று சொல்லி கேட்கிறார். ஏன்னு சொன்னா நாமல் ராஜபக்ச சொன்னா அது எப்படி ஆதரவா இருக்க முடியும், அது ஆப்பாத்தான் இருக்க முடியும். அதனால அந்த சந்தேகத்துல கேட்கிறார், ஆதரவா ஆப்பா என்று சொல்லி அந்த சாதாரண குடிமகன் அதிர்ச்சியோட கேட்கிறார் நாமல் ராஜபக்சவை பார்த்து. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.